ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குக்கிங் வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது மீன் சாப்பிட்டு வந்து ரொம்ப நாள் ஆகுது. அதனால பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நான் வந்து எறா, அதுக்கப்புறம் கிழிச்ச கொஞ்சமாக கவலை வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து சமைக்கிற வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. அதாவது லஞ்சு ஸ்பெஷல் ஐட்டம் இதெல்லாம். இன்றைக்கி ஒரு புடின்ற மாரி இதை க்ளீன் பண்ணி அழகாக சமைக்க வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். மீன் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுதுல்ல, அதனால இன்றைக்கி மீன் மீன் ஐட்டமாக வாங்கியிருக்கோம். தோலே சாஃப்டாக இருக்குதுப்பா, வரமாட்டுது. அவ்வளோதான். லாஸ்ட்டாக கழுவும்போது குடல் க்ளீன் பண்ணிக்க வேண்டியது தான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக க்ளீன் பண்ணி கழுவி எடுத்துகிட்டு வந்துக்கிறோம். இங்கே பாருங்க, இது வா இது வந்து ஃபிஷ் ஃப்ரை, அப்புறம் இது வந்து எறா தொக்குக்கு. இது வந்து எனக்கு கொஞ்சமாக, எனக்கு மட்டும் அதாவது எறா ஃப்ரை பண்ண போகிறேன். அதனால் மசாலா கலந்துக்கலாமா?
ம். ம்.
உனக்கு எது பிடிக்கும் பட்டு? எறா பிடிக்குமா, மீன் பிடிக்குமா?
எனக்கு எல்லாமே சாப்பிடுவேன்.
எல்லாமே சாப்பிட்டியா? ஃபிஷ் ஃப்ரை மசாலா போட்டுக்கலாம். கொஞ்சமாக மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்னா முட்டை ஊற்றிக்கலாம். முட்டைலாம் யார் முட்டைலாம் ஊற்றி செய்வாங்களா?
ம்.
நீ தான் முட்டை ஊற்ற சொல்கிற, நான் அது வரைக்கும் முட்டை ஊற்றி செஞ்சதே கிடையாது. முட்டை ஊற்றி மீன் நல்லா மசாலா கூட பரட்டிக்கலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மசாலா போட்டாச்சு. நல்லா இது ஊற வச்சுக்கலாம் கொஞ்ச நேரம். கொஞ்சமாக ஊற்றிடும். கடுகு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிரிப்பு தான் வருது. இன்றைக்கி நான் செய்கிற சமையலை யார் யார் சாப்பிட்டு என்னென்ன சொல்ல போகிறீங்கன்னு தெரியல. வெங்காயம் போட்டுக்கலாம். அப்பா தெரியுது. அப்பா நல்லா அனல் அடிக்குது. இங்கே ஒரு ஏசி போட்டால் நல்லா இருக்கும் பார்த்து.
ம்.
அனல் அடிக்குது. டேஸ்டியாக இருக்கா? நல்லா இருக்குமான்னு தெரியல, அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடு.
இவ்வளோ நாளாக அட்ஜஸ்ட் பண்ணி தான் சாப்பிட்றாங்க.
அப்போ எனக்கு நல்லா சமைக்க தெரியாதுன்ற.
அப்போ நல்லா நீ சமைப்பன்ற.
ஆமா, நல்லா தான் சமைப்பேன் நான்.
ம்.
இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதங்கலாம். கரம் மசாலா, அப்புறம் கொஞ்சம் குழம்பு தூள், அப்புறம் கொஞ்சம் சிக்கன் தூள். அவ்வளோதான். இது கூட இறா போட்டுக்கலாம். நல்லா மசாலாலாம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு இன்னும் கொஞ்சம் ப்ரான்ஸ் போடலாம். தண்ணி ஊற்றிக்கலாம்னா இது நம்ம ஸ்டைல் தொக்கு, எறா தொக்கு சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் உப்பு இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா எறா தொக்கு, நான் வச்ச எறா தொக்கு கொதிச்சுட்டு இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் வந்து எனக்கு பிடிச்ச எறா ஃப்ரை தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து வெங்காயம் நறுக்கி வச்ச வெங்காயம், அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, பாரு எண்ணெய் ஊற்றிக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம். அப்புறம் மசாலா போட்டு ஊற வச்சுக்கிற எறா.
இன்னைக்கு ஒரே வெயிட்டு தான் போல. ஃபிஷ் ஃப்ரை, அப்புறம் இது என்னது இது எறா ஃப்ரை, எறா தொக்கு, ஒரு வெயிட்டு தான் போல இன்னைக்கு.
எறா ஃப்ரை.
பாருங்க, ஒரு பக்கம் ஃபிஷ் ஃப்ரை, ஒரு பக்கம் எறா ஃப்ரை.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சமையல் வேலைலாம் முடிஞ்சிருச்சு. டேஸ்ட்டுக்காக பட்டு கிட்ட கொடுத்துறோம். சாப்பிட்டு எப்படி இது சொல்லு. நானே தனியாக நின்று சமைச்சிட்டு இருந்தேன் தெரியுமா? ஹெல்ப்பு கூட பண்ணல இன்னைக்கு. நீ நல்லா இருக்கா சொல்லுப்பா. சூப்பரா?
ம், சூப்பராக இருக்கு.
வீட்டில் சேர்த்து நார்மலாக நார்மலான டேஸ்ட்டில் இருக்கும் பட்டு. நான் இப்போ தானே சமைக்க ஆரம்பிச்சுக்கிறேன், இதுக்கப்புறம் தான் போக போக டேஸ்ட்டாக இருக்கும்.
எனக்கு இந்த மீன் தான் ரொம்ப பிடிக்கும்.
மீன் பிடிக்கும். நான் செஞ்சது எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
சரி,
நானும் ஏதோ நல்லா தான் செய்ய மாட்டேன்னு பார்த்தேன்.
நீ நல்லா இல்லைன்னு சொல்லி தான் நான் சமையலே செய்ய மாட்டேன். ஒன்று விட்டுருப்பேன் நான் சமையலில்.
நல்லா இருக்கு.
அதுதான் சொல்லுவேன் எதிர்பார்த்தேன். அவள் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இன்னைக்கு நான் என் கையால் சமைச்சு கொடுக்கணும்னு நினச்சேன், கொடுத்துட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Dheena Guna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ். பாய் காட்டு பட்டு. சாப்பிட்டாலும் பாய் காட்டணும்.